நம்ம திருக்குறள்ல இன்னைக்கு ரெண்டாவது தலைப்பு வான் சிறப்புன்னு படிக்க போறோம். அது என்ன வான் சிறப்பு? வான்னா ஆகாசம். நமக்கு ஆகாசம் ஏன் முக்கியம்? அங்கிருந்து தான் மழை வருது. மழை இல்லைன்னா என்ன ஆகும்? மழை இல்லைன்னா உலகம் நடக்காது. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமுதம் என்று உணரற்பாற்றுங்கிறார். உலகம் வாழணும்னா மழை வேணும். மழை பெய்யலைன்னா உலகம் வாழாது. அதனாலே நமக்கு அமுதம் எது? மழைதான் அமுதம். அமுதம் சாப்பிட்டா ரொம்ப நாளைக்கு இருக்கலாமா? அமுதம் சாப்பிட்டா சாகாம இருக்கலாமா? நமக்கு உயிரோட இருக்கணும்னாலே மழை தண்ணி வேணுமா இல்லையா? ஒரு சோலை வழியா போறோம், மழை பெஞ்சா என்ன அழகா இருக்கு. புல்லுல இருந்து மரத்தில இருந்து செடியில இருந்து கொடியில இருந்து பசுமை எப்படி தெரியுது? மேல இருந்து மழை பெஞ்சாத்தான் பசும் புல் கூட தலையை காட்டும், இல்லைன்னா காட்டாது. பொட்ட காடா இருக்கும், பாலைவனமா இருக்கும், சகாரா பாலைவனம் மாதிரி இருக்கும். ஒரு சோலையில போற பொழுது ரெண்டு பக்கமும் குழுகுழுன்னு இருக்கா இல்லையா? யாரு காரணம்? விசும்பில் துளி வீழி நல்லால் மற்ற ஆங்கே பசும்புல் தலை காண்பரிது. மேல இருந்து தண்ணி விழலைன்னா பசும்புல்லு கூட தெரியாது. மலையில குளிச்சிருக்கீங்களா? குழந்தைகள், அதனால கேட்கிறேன். நான் உங்களை மாதிரி இருந்த பொழுது அந்த காலத்துல மலையில குளிச்சிருக்கிறேன். நல்ல தண்ணி, அருமையான தண்ணி, தேன் மாதிரி தண்ணி, அமுதம் மாதிரி தண்ணி. அப்படி மலையில குளிச்சா நல்லா சுறுசுறுப்பா இருக்கும். ஒரு கவிஞர் மலையில குளிச்சார் தெரியுமா? அப்போ அருமையா ஒரு பாட்டு பாடினார் தெரியுமா? அதை ஒருத்தர் பின்னால இருந்து எழுதினார் தெரியுமா? இதெல்லாம் எந்த ஊர்ல? பாண்டிச்சேரின்னு ஒரு ஊர், புதுவை, பாண்டிச்சேரி, புதுச்சேரி, அந்த ஊர். சோமு செட்டியார்னு ஒருத்தர் வீடு. நல்ல மழை கொட்டுது. மகாகவி பாரதியார் அங்கிருந்து வாரார். கதவை தட்டுறார். தட்டுறார் இல்ல, உடைக்கிறார். சோம செட்டியார் மேல இருந்து கீழே இறங்கி ஓடுறார். மாடியிலிருந்து கதவை திறக்கிறார். பாரதியார் அப்படியே நனைஞ்சு வர்றார். பொன்றாத நற்பெருமை போகாத நீள் வறுமை நன்றாக பாடுகின்ற நாவன்மை. இந்த மூணுக்கு சொந்தக்காரர். ஒரு கோட்டு, ஒரு முண்டாசு, ஒரு மீச, ஒரு குங்கும பொட்டு. கம்பீரமா வந்தார். செட்டியார தள்ளினார், மேல ஏறினார், மடமடன்னு மொட்டை மாடிக்கு போயிட்டார்.
மொட்டை மாடியில மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. அந்த மழையில நனைகிறார். ஒரு பக்கம் மின்னல், ஒரு பக்கம் இடி. நாம இருந்தா பயந்துருவோம். அந்த சக்தியின் பக்தர், அவருக்கு அதெல்லாம் ஒண்ணும் தெரியல. அப்படியே ஆடுறார், பாடுறார். பாட்டு வந்துருச்சு. சோமு செட்டியார் பார்த்தார், அட நல்ல பாட்டு, இப்படி ஏது போச்சுன்னா வீணா போயிடுமே, தமிழுக்கு ஒரு பாட்டு போயிடுமே. சோமு செட்டியார் கீழே போனார், ஒரு பேப்பர் எடுத்தாந்தார், ஒரு பேனா எடுத்தாந்தார். வேக வேகமா இவர் பாட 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 பாட்டை அவர் எழுத ஆரம்பிச்சார். அதாங்க தமிழ் வாழ்ந்த காலம். ஒரு பாட்டு தமிழுக்கு போயிடப்படாதான், பாரதியினுடைய அருமையான பாட்டு போகப்படாதான். சோமு செட்டியார் எழுதுறார், வெடிபடு மண்ட திடிபல தாளம் போட. இடி தாளம் போடுதான். எப்படி இருக்கு? நம்ம எல்லாம் பயப்படுவோம். அவருக்கு பாட்டுக்கு இடி தாளம் போடுதான். பாட்டுக்கு இல்ல, பராசக்தியினுடைய கூத்துக்கு. வெடிபடு மண்ட திடிபல தாளம் போட, வெறும் வெளியில் இரத்த களியொடு பூதம் பாட, களித்தாடுங்காளி சாமுண்டி கங்காளி, அன்னை அன்னை ஆடும் கூத்தை நாடச் செய்தா என்னை. பாரதி பாடுறாரா, சோமு செட்டியார் எழுதுறாரா? ஊழிக்கூத்து ஒரு அருமையான பாட்டு வந்துருச்சு. மலைய பத்தி, இடிய பத்தி, மின்னலை பத்தி. மழையில குளிக்கிறது அவ்வளவு சிறப்பு. மழை இல்லைன்னா நமக்கு சாப்பிட முடியாதுங்க. வாழ்க்கைக்கு எது வேணும்? ஆகாசத்திலிருந்து பெய்கிற மழை வேணும். அதனாலதான் வான் சிறப்பு அப்படிங்கிற அதிகாரத்தை அடுத்தாப்புல வைக்கிறார். பாயிரத்துல முதல்ல கடவுள் வணக்கம் படிச்சுட்டோம். ரெண்டாவது என்ன? கடவுளுக்கு அடுத்தாப்புல மழை. மழை பெய்யலைன்னா ஒன்னும் செய்ய முடியாது. கடவுளுக்கே பூசை ஒழுங்கா நடக்காது. மழை வேணுமா இல்லையா? அந்த காலத்துல என்ன சொன்னாங்க? வான்முகில் வளாது பெய்க, மழை எப்பவும் பெய்யணும். அந்த காலத்துல ஒரு மாசத்துக்கு 3 தடவை மழை பெய்யுமா. மாதமும் மாறி மழை பொழிந்திடுக. இப்ப மாதமும் மாறி மழை பெய்யுது. பெய்ய வேண்டிய காலத்துல பெய்யல, பெய்ய வேண்டாத காலத்துல பெய்யுது, பெய்ய வேண்டிய அளவுக்கு பெய்யல, பெய்ய வேண்டாத அளவுக்கு பெய்யுது, பெய்ய வேண்டிய இடத்துல பெய்யல, பெய்ய வேண்டாத இடத்துல பெய்யுது. ஒரு பக்கம் வெள்ளம், ஒரு பக்கம் பஞ்சம். மழை ஒழுங்கா பெஞ்சாத்தான் அந்த நாடு நல்லா இருக்கும். அதனாலே திருவள்ளுவர் பாயிரத்திலே இரண்டாவது மழை வேண்டும் என்பதற்காக வான் சிறப்புங்கிற அதிகாரத்தை கொண்டாந்து வச்சார்.
உழவன் சோத்துல கை வைக்கிறதுக்கு முன்னால என்ன செய்யணும்? சேத்துல கால் வைக்கணும். உழவன் சேத்துல கால் வச்சாதான் நம்மெல்லாம் சோத்துல கை வைக்க முடியும். விவசாயத்துக்கு என்ன வேணும்? மழை வேணும். வானம் பார்த்த பூமி சொல்றாங்களா இல்லையா? மழை பெஞ்சாத்தான் சார் இங்க எல்லாம் விளையும். விளையலேன்னா ஒண்ணும் கிடையாது. உண்ணும் சோறு, பருகும் நீர், தின்னும் வெற்றிலை எல்லாம் மழைதான் காரணம். இந்த மூணு வாழ்க்கைக்கு அவசிய தேவை. பருகும் நீர் எது? மழை. இளங்கோவடிகள் அந்த காலத்திலே ஞாயிறு போற்றுதும்னார், திங்களை போற்றுதும்னார், மாமழை போற்றுதும்னார். மழை இல்லைன்னா உலகம் வாழ முடியாது. நம்முடைய சான்றோர்கள், தமிழ் சான்றோர்கள் வான் அமுதமாகிற மழைக்கு வாழ்த்து சொன்னார்கள். இதை தொடங்கி வைத்த பெருமை திருவள்ளுவருக்கே உரியது. மழையின் சிறப்பை வான் சிறப்புன்னு பாட ஆரம்பிச்சார். குழந்தைகளே, உங்களுக்காக ஒண்ணு சொல்றேன். என்ன தெரியுமா? எல்லாமே உங்களுக்கு தான். ஒருத்தர் எங்கிட்ட வந்தார். கையில பெரிய துப்பாக்கியை தூக்கிக்கிட்டு வந்தார். சார், திருக்குறள்ல எல்லாம் இருக்குன்னு சொல்றீங்களே, இந்த துப்பாக்கி இருக்கா? நான் என்ன பண்ணுவேன்? திருக்குறள்ல துப்பாக்கி இருக்கா? இதனடா அப்படி கேட்கிறாரு? திருவள்ளுவர் எடுத்து பார்த்தா துப்பாக்கின்னு ஒரு பாட்டு பாடி வச்சிருக்கார். எனக்கா வசதியா போச்சு. எல்லா பொருளும் இதன்பால் உள, இதன்பால் இல்லாத எப்பொருளும் இல்லையால். எல்லாம் திருக்குறள்ல இருக்கு. சார் துப்பாக்கி இருக்கா? இருக்கு. என்ன சார் சொல்றீங்க? துப்பாக்கியை கண்டுபிடிச்சது பின்னால, திருவள்ளுவர் காலம் 2050 வருஷத்துக்கு முன்னால இருக்கு. பாட்டு சொல்லவா? வான் சிறப்பு பாட்டு பாடுறார். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. சாப்பிடக்கூடியவர்களுக்கு துய்த்தல்னா அருந்துதல், துப்பார்க்கு துப்பாய சாப்பிடுறதுக்கு தேவையான துப்பு ஆக்கி, துப்பு ஆக்கின்னா உணவுகளை உண்டாக்கி கொடுத்து. இப்ப அரிசி இருக்கு, அரிசியை சோறாக்குறீங்க, தண்ணி வேணுமா வேண்டாமா? ஏன் நெல்லை அவிக்கிறதுக்கே தண்ணி தான் வேணும். கொஞ்சம் என்ன பண்றோம், நெல்லை தண்ணியில போட்டு அப்புறம் அதை வேக வச்சு தனியா எடுத்து காய வச்சு அதுக்கப்புறம் கொண்டு அரைச்சிக்கிட்டு வந்து அதுக்கப்புறம் அதை அரிசியாக்கி அரிசியை தண்ணியில போட்டு வேக வச்சு தண்ணிய தனியாக்கிட்டு சோத்தை சாப்பிடுறோம். அப்ப எத்தனை முறை இந்த நெல்லை சோறாக்குறதுக்குள்ள தண்ணீரில் நனைத்தும் வெயிலில் உலர்த்தியும் சாப்பிடுறோம். நனைத்தும் உலர்த்தியும் நனைத்தும் உலர்த்தியும் சாப்பிடுறோம். கடவுள் நம்மளை அதே மாதிரி துன்பத்தில் உலர்த்தியும் இன்பத்தில் நனைத்தும் பக்குவப்படுத்துகிறார். அந்த இன்பத்துல நனைக்கிறது தான் இந்த தண்ணீர். என்ன பாட்டு சொன்னேன்? துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி. திருக்குறள் புஸ்தகத்தை எடுத்து வச்சு இந்த பாட்டை பார்க்கணும். அப்பத்தான் நான் சொல்றது உங்களுக்கு நல்லா புரியும். எல்லாரும் ஆளுக்கு ஒரு திருக்குறள் கட்டாயம் வாங்கி வச்சுக்கிட்டோன்னு வீட்டுல அப்பாட்ட கேட்டு, துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி, துப்பார்க்கு உண்பவர்களுக்கு துப்பாய தூவும் மழை, உணவாயிருப்பதும் மழை. சாப்பிடுறதுக்கு உணவை உண்டாக்குறதும் மழை. அந்த உண்டாக்கி சாப்பிடுற பொழுது விக்கல் எடுக்குது, தண்ணி வேணும். அந்த மழை தண்ணி தானே அதுவும். திருவாசகத்துல ஒரு பாட்டு பாடுவார் மாணிக்க வாசக சாமி. வழங்குகின்றாய்க்கு உன் அருளார் அமுதத்தை வாரிக்கொண்டு விழுங்குகின்றேன். உன் அருள் அமுதத்தை கொடுத்த நான் வாரி வாரி மெல்லாம அவசர அவசரமா முழுங்குறேன். விக்கினேன் வினையேன் என் விதியின்மையால். எனக்கு தலையெழுத்தில்லை, அதனால விக்கல் எடுக்குது. என்ன வேணும்? தளங்கரும் தேன் அன்ன தண்ணீர் பருகத் தந்து உய்ய கொள்ளாய். தண்ணிய கொடு, தேன் மாதிரி தண்ணீரை கொடு. அப்போ சாப்பாட்டை உருவாக்குறதும் தண்ணீர், சாப்பிடுற பொழுது விக்கல் எடுத்தா தேவைப்படுறதும் தண்ணீர். அதனாலதான் துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. ஓடையிலே ஊறுகின்ற தீஞ்சுவை தண்ணீரே அப்படின்னு வள்ளற் பெருமான் சொல்லுவார். அந்த தண்ணி எங்க இருந்து வந்துச்சு? மலையிலிருந்து தான் வந்தது. ஆமா, அந்த மலை என்ன செய்யும்? காப்பாத்துமா, கால வாருமா? ரெண்டும் செய்யும். திருவள்ளுவர் பாடுறார், கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்ற அங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. கெடுக்கிறதும் மழை. சில சமயம் பெய்யவே பெய்யாது. சார் மழை பெய்யல, என்ன செய்யறது? நான் விவசாயத்துக்கு எல்லாம் பண்ணிட்டேன். மழை பெஞ்சாத்தான் சார் விவசாயம், இல்லைன்னா எல்லாம் வீணா போயிடும். கெடுக்கிறதும் மழைதான். நல்லா பேஞ்சு மகசூல் அதிகமா கொடுக்கிறதும் மழைதான். கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்ற ஆங்கே எடுப்பதும் எல்லாம் மழையின். எடுப்பதுன்னா என்ன அர்த்தம்? துன்பத்திலிருந்து தூக்கி விடுறது. மழை பெய்யலைன்னா பசும்புல் கூட தலையை காட்டாது. கடல் கடல்ல கூட தண்ணி வராது. என்ன சார் இப்படி சொல்றீங்க? கடலுக்கு அந்த காலத்துல தமிழ்ல முன்னீர்னு பேர் கொடுத்தான். என்னது முன்னீர்? முன்னீர்னா என்ன அர்த்தம்? 3 தண்ணி சேர்ந்தது கடல். ஆத்துல இருந்து ஓடி வர்ற தண்ணி அது வந்து கடல்ல சேருது. காலங்காலமா சேருது. காவேரி ஆறு காவிரி பூம்பட்டினத்துல போய் சேருது. அதுக்கு பேர் என்ன தெரியுமா? காவிரி புகும்பட்டினம். அதுதான் பின்னால காவிரி பூம்பட்டினம்னு ஆச்சு. அப்போ ஆத்து தண்ணி வந்து சேருது. ரெண்டாவது கீழே இருந்து ஊத்து தண்ணி வந்து சேருது. மூணாவது மழை தண்ணி வந்து சேருது. ஆத்து தண்ணி, ஊத்து தண்ணி, மழை தண்ணி, இந்த மூணும் சேர்றதுனால கடலுக்கு முன்னீர்னு பேர் கொடுத்தாங்க. அப்போ இந்த கடலுக்கு கூட மழை தான் தேவை. ஆமா, கடல் தண்ணி உப்பு தானே, குடிக்க முடியுமா? கடல் தண்ணியே மேகம் வந்து அப்படியே எடுத்து சூரிய வெப்பத்தினாலே மேகத்தோட இந்த தண்ணி சேர்ந்து கருவுடை மேகமா மாறி அங்கே இருந்து மழை கொட்டி, ஆகா கடல் உப்பு தண்ணி தானே இப்ப நல்ல தண்ணியா நமக்கு கொட்டுது. அதனாலதான் சொல்லுவார், நெடுங்கடலும் தண்ணீர் மை குன்றும். மழை பெய்யலன்னா பெரிய கடல் கூட வத்தி போயிடும். ரெண்டு செய்தி ரொம்ப அருமையா சொல்றார் நம்ம திருவள்ளுவர். எதை பத்தி? இந்த வான் சிறப்பை பத்தி. தானம் தவம் இரண்டும் தங்கா வியன் உலகம் வானம் வழங்காது எனின். வசதியா போச்சுங்க, 7 சீர்தானே, 2 தரம் சொன்னா பாடமாயிருங்க. திருக்குறள் மாதிரி பாடம் பண்றதுக்கு எளிமையான நூல் வேற எதுவும் கிடையாது. நீங்க மட்டும் 4 தரம் சொல்லி பாருங்க, தன்னால பாடமாயிரும். என்ன சொன்னேன்? தானம் தவம். அது என்ன தானம், அது என்ன தவம்? இல்லறவாசிகளுக்கு தானம், துறவரத்தில் இருக்கவங்களுக்கு தவம். இப்ப நம்மெல்லாம் இல்லறத்தில் இருக்கோம். கல்யாணம் காட்சி பண்ணி குழந்தை குட்டிகளை பெத்துக்கிட்டு ஆண்டொன்று போனால் வாண்டு ரெண்டு தோன்றும். எல்லா பிள்ளைகளையும் படிக்க வச்சு சாப்பாடு போட்டு நமக்கு மழை வேணுமா வேண்டாமா? ஆமா சார் வேணும். நம்ம எல்லாருக்கும் தானம் கொடுக்கிறோம். தனக்கு மிஞ்சி தானம் என்ன அர்த்தம்? தனக்கும் மிஞ்சியது தானம். உனக்கு சாப்பிட இல்லாட்டா கூட நீ தானம் பண்ணணும் அப்படின்னு அர்த்தம். நம்ம தலைகளா மாத்தி விட்டோம். தனக்கு கண்டு மிஞ்சினா தாண்டா தானம்னு.
அது என்னைக்கு மிஞ்ச போகுது? ஒரு காலும் மிஞ்சாது. தனக்கும் மிஞ்சியது தானம். தானம் யாரு பண்றது? இல்லறத்தான் பண்றது. மழை இருந்தா தானே சார் விவசாயம் நடக்கும், விவசாயம் நடந்தா தானே சார் நம்ம சாப்பிடலாம், எல்லாருக்கும் கொடுக்கலாம். ரெண்டாவது தவம். தவம் செய்கிறார் முனிவர். அவருக்கு தண்ணி வேணுமோ? கட்டாயமா வேணும். தண்ணி இல்லைன்னா அவர் உயிர் வாழ முடியாது. தானம் தவம் உற்ற நோய் நோன்றல் உயிர்க்கு உருகன் செய்யாமை. தானம் தவம் இந்த ரெண்டும் உலகத்தில தங்காது. எப்போ மழை பெய்யலைன்னா இல்லறத்தான் பண்ற தானமும் துறவரத்தான் பண்ற தவமும் இல்லாமலே போயிடும். அப்ப எல்லாத்துக்கும் அஸ்திவாரம் என்ன? அடிப்படை என்ன? மழை. தானம் தவம் இரண்டும் தங்கா வியன் உலகம் வானம் வழங்காதெனின். இந்த வார்த்தையை பார்த்தீங்களா? வானம் வழங்காதெனின். நம்ம என்ன அதுக்கு என்ன பதிலுக்கு என்ன மாதிரி கொடுக்க போறோமா? மழையே நீ பேஞ்சா உனக்கு ஒரு 50,000 ரூபாய் கொடுக்கிறேன். முடியாதுங்க. மேகத்துக்கு என்ன கைமாறு கொடுக்க முடியும்? தமிழுக்கும் கைமாறு கிடையாது, மேகத்துக்கும் கைமாறு கிடையாது. தானம் தவம் இரண்டும் தங்கா வியன் உலகம் வானம் வழங்காதெனின். வழங்குன்னா என்ன அர்த்தம்? அதுவா கொடுக்கிறது. வழங்கு கொடை மகராசர் குறும்பளவின் ஈசருமா வழங்குகின்றாய்க்கு உன் அருளால முதத்தென்கிறார் மாணிக்க வாசகர். மழை அதுவா கொட்டுது, நம்மளா ஏற்பாடு பண்றோம் கிடையாது. அதனாலதான் நம்ம பெருமக்கள் வீழ்க தண்புணல் என்றார்கள். தண்புணல்னா மழைன்னு அர்த்தம். அது எல்லா இடத்திலும் பெய்யட்டும். மழை பெய்யாவிட்டால் உலகம் கெட்டு போய்விடும். ரொம்ப அற்புதம் தெரியுமா? அட நம்ம இருக்கட்டும் சார், இல்லறத்தார் துறவரத்தார், இந்த கோயில்ல வழிபாடு பண்றமே அது கூட மழை பெய்யலைன்னா ஒண்ணுமில்லாம போயிடும். சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்கு மேல் வானோர்க்கும் இண்டு. வானோர்னா தேவர்கள், அவங்களுக்கு நம்ம கோயில் கட்டி வழிபாடு பண்றோம், எல்லா மதத்திலையும் கும்பிடுறோம். தண்ணி இல்லைன்னா நமக்கு சோறு கிடைக்காது. சோறு கிடைக்கலன்னா எவனும் சாமி கும்பிட மாட்டான். பசி வந்துட்டா எல்லாம் பறந்து போயிடும். மானம், குலம், கல்வி, வன்மை, அறிவுடைமை, தானம், தவம், முயற்சி, தாளாண்மை, தேனின் கசிவந்த சொல்லியர் மேல் காமுறுதல் பத்தும் பசி வந்திட பறந்து போம். வேளை வேளைக்கு சாப்பிட்டா தானே சார் காதுல நமக்கு செய்தி விழுகும். ஆத்துல நின்னு அரகரான்னாலும் சோத்துல இருக்கிறான் சொக்கலிங்கம் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. சாப்பாடு முக்கியமா இல்லையா? ஆமா. சாப்பாட்டுக்கு தண்ணி முக்கியமா இல்லையா? ஆமா. இந்த சாப்பாடு இருந்தா தான் நம்ம சாப்பிடுவோம், கோயிலுக்கு போவோம், கோயில்ல வழிபாடு பண்ணுவோம். பசிக்கிற பொழுது மனசு கடவுள்கிட்ட போகாதுங்க.
பசி தீர்ந்து போச்சுன்னா கடவுளே எனக்கு சாப்பாடு போட்டிருக்க நன்றி, மனசு அவன்கிட்ட போகும். அதனால என்ன சொல்றார்? சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்கு மேல் வானோர்க்கும் இண்டு. அப்ப நமக்கெல்லாம் என்ன தெரியுது? மழை வேணுமா வேண்டாமா? கட்டாயமா வேணும். மழை பெஞ்சா தேவையில்லையா? ஆமா. என்ன பிரார்த்தனை? பெய்ய வேண்டிய இடத்துல பெய்யணும், பெய்ய வேண்டிய அளவுக்கு பெய்யணும், பெய்ய வேண்டிய நேரத்துல பெய்யணும். அப்படி பெஞ்சாதான் நமக்கு பலன். இல்லைன்னா ஒரு ஊர்ல வெள்ளம், ஒரு ஊர்ல பஞ்சம், ஒன்னும் பண்ண முடியாது. மழை முறையாக பெய்யுமானால் நல்லது. நாமெல்லாம் ஒழுங்கா இருந்தோம்னா மழை பெய்யும். கோயில்ல வழிபாடுகள் ஒழுங்கா இருக்குமானால், மனிதன் அறத்தின் வழி நடப்பானேயானால் மழை பெய்யும். பழைய பாட்டு சொல்லும், நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை. அப்ப இனிமே நம்மெல்லாம் என்ன கேட்கணும்? மழை பெய்யணும்னு கேட்கணுமா வேண்டாம்னு கேட்கணுமா? குழந்தைகள் உங்கள்கிட்ட ஒண்ணு கேட்கிறேன், இந்த ரெயின் ரெயின் கோயவே அதெல்லாம் நமக்கு இல்லை. நீங்க பாட்டுக்கு மழையே போயிடு அப்படின்னு சொன்னா நமக்கு வர்ற மழையும் போச்சுன்னா என்ன ஆகிறது? இனிமே ரெயின் ரெயின் கோயவே பாடப்படாது. வான்முகில் வளாது பெய்க, மழை பெய்யட்டும், நல்ல மழை பெய்யட்டும், நாடெல்லாம் மழை பெய்யட்டும், மாதமும் மாறி மழை பொழியட்டும், அப்படித்தான் கேட்கணும். மழை பெஞ்சாத்தான் நமக்கு வாழ்வு, அரசனுடைய சிறப்பு, ஆண்டவனுடைய வழிபாடு, எல்லாத்துக்கும் மழை வேண்டும். அதனாலே திருவள்ளுவர் வான் சிறப்பு என்ற அதிகாரத்தை கடவுள் வாழ்த்துக்கு அடுத்தாப்புல அற்புதமான இடத்தில் வைத்தார். திருவள்ளுவருடைய கருத்துப்படி வானம் வழங்காதெனில் தானம் தவம் கிடையாது. மழை பெய்யட்டும், நல்ல மழை பொழியட்டும். எல்லாருக்கும் வணக்கம், நன்றி.